ஏ தம்பி, என்னப்பா ஃப்ரெண்டில் நின்று அப்படியே பார்த்துட்டு நிற்கிற, என்னத்தையே பார்த்துட்டு நிற்கிற?
ஏக்கா, ஒரு வார்த்தை சொன்னீங்களாக்கா, நீங்கள் வந்து அலங்கார மீனுக்கு வந்து வளர்க்குறதாட்டு நானும் கொஞ்சம் மீன்களை வாங்கி விட்டு நானும் வளர்த்துருக்கேன்னு சொல்லியாக்கா.
தம்பி, இது நான் வளர்க்கலப்பா, என்னோட பையன் இருக்கான் பாத்தியா, அவன் நேரம் போகல. இப்போ வந்து சம்மரு, ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு, ஒரு மாசம் வீட்டில் ஃப்ரீயாக தான் நிற்கிறான். அதனால அவன் வந்து என்ன செய்யறான்னா, இந்த மாதிரி அலங்கார மீன்களை வாங்கி வளர்க்குறது அவனுக்கு ஒரு ஹாபி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா. தேவையில்லாம பிள்ளைங்க செல்போனை பார்த்து அவங்க கண்ணை கெடுறதுக்கு இந்த மாதிரி அவங்க ஒரு வருமானத்துக்கான ஒரு வழியை இப்போல இருந்தே கத்துக்கிட்டதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அது நல்லது தானப்பா.
ஆமாக்கா, ஏன் தெரியுமா, இந்த மாதிரி இப்போ மொபைலில் வந்து நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கும்போது மன அழுத்தம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அலங்கார பொருட்களாகட்டும் அலங்கார மீன்களை வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம மனசு வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருந்த தன்மை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்காக்கா. சரி அக்கா, உங்கள் பையன் வந்து இந்த மீனை வந்து எங்கேருந்து வாங்கினாங்கக்கா?
தம்பி, இந்த மீனை அவன் தெற்கு புத்தளத்துல இருந்து ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்கினான்ப்பா. அவங்க ஒரு பெரிய பண்ணை மாதிரி வச்சு அதுல நிறைய வகையான மீன்களை வச்சிருக்காங்க. இந்த கப்பீஸு, மோலி, இந்த மாதிரி குட்டி போடக்கூடிய இனங்களை அவங்க தேர்ந்தெடுத்து வளர்க்குறாங்க. அதை அவங்க முதல்ல ஹாபியாட்டு தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா வர வர அது ஒரு வருமான வாய்ப்புக்கு அவங்களுக்கு ஒரு வழியை கொடுத்துருக்குப்பா.
ஆமாக்கா, இது வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்காக்கா. சரி அக்கா, இப்போ எனக்கும் கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் தொட்டிகள் வந்து கெட்டி போட்டிருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் மீன்களை வந்து வாங்கி விட்டு வளர்க்கணும். அதுக்கு வந்து சில பல ஆலோசனைகளை வந்து நம்ம கேட்க வேண்டியிருக்காக்கா. அந்த ஆலோசனை வந்து நம்ம நேரில் போய் அவங்கள்ட்ட கேட்க முடியுமாக்கா?
கண்டிப்பா கேட்கலாம் தம்பி. ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவங்க பேசுறாங்க. முதல்ல உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவங்க பேசுறாங்க. முதல்ல அவங்களுடைய பேச்சை கேளு, என்னென்ன விஷயங்கள் அவங்க அதுல பண்றாங்க அப்படிங்கறத நீ தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு நாள் நேரடி அவங்க பண்ணைக்கு போய் நாம பார்த்து அந்த மாதிரி விஷயங்களையும் சில மீன் குஞ்சுகளையும் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு வரலாம். சரியாப்பா?
சரி அக்கா, நீங்கள் அவங்க பேர் சொல்லலையே.
பேசிக்கிட்டு இருந்தே அந்த பேச்சு வாக்குல பேர மறந்துட்டேன். அவங்க யாருன்னா தெற்கு புத்தளத்தை சேர்ந்த டி ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. முதல்ல நிகழ்ச்சியை கேளு, அப்புறம் நேர்ல போய் சந்திக்கலாம். சரியாப்பா?
கண்டிப்பாக நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி கேட்குறேன்.
வணக்கம்மா, சொல்லுங்க. நீங்க முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் ராஜேஸ்வரி. நான் புத்தளத்துலேருந்து வரேன். நான் வந்து ஒரு அலங்கார மீன் பண்ணை வச்சு கைத்தொழில் மாதிரி செய்துட்டு வரேன்.
இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MA MPhil MLISc முடிச்சிருக்கிறேன்.
நீங்க படிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து மேற்கொண்டு வேலை எதுவும் நீங்க ட்ரை பண்ணலையா?
ட்ரை பண்ணினேன். கவர்மெண்ட் ஜாப் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் சொன்னதுனால அதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மேரேஜ் முடிஞ்சதுனால மேரேஜ்லேயும் வீட்லேயும் வந்து எதுவும் பண்ண முடியலை,
கல்யாணம் முடிஞ்சு வந்த இடத்துலயும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்புகள் இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து அலங்கார மீன் வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அதே அவங்க விடுற லெவல் வந்துச்சு. சரி நானே இதை எடுத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே இப்போ செய்துட்டு இருக்கிறேன்.
இப்போ ஹஸ்பண்ட் பண்ணாங்க, அதை வந்து நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. எத்தனை வருடமா இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
அதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருந்தாங்க இது?
அவங்க காலேஜ் முடித்ததுலேருந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தொழில் வேணும், அவங்க அம்மா அப்பா வயசானவங்க, அதனால அவங்க ஏதாவது இன்கம் வேணும்னு சொல்லிட்டு இதை எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் வந்ததும் அவங்களுக்கு படித்து அவங்க ஒரு லைஃப் பார்க்க போயிட்டாங்க. இதை நான் பார்த்துக்கிறேன், விடலை.
அதை விடலை, அதை வந்து விடாமல் அப்படியே கண்டினியூ பண்ணி அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணி பார்த்துட்ருக்கோம்.
இப்போ டெவலப்னா என்ன மாதிரி டெவலப் பண்ணியிருக்கீங்க?
மிந்தி வந்து ரொம்ப அகலமாக தொட்டி போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து அதை வந்து ஒரு ஆர்ச்சி போட்டு ஒரு 3 அடிக்கு 5 அடின்னு போட்டு ஒரு 5 அடிக்கு 5 அடி தொட்டி அப்படி போட்டு பார்க்குறோம். பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், கழுவுறதுக்கு.
பெருசாக பார்க்காம சின்ன சின்னதாட்டு சிம்பிள் சிம்பிளாட்டு வச்சுருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு தொட்டியும் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட எத்தனை தொட்டி போட்டிருக்கீங்க?
170 தொட்டி போட்டிருக்கோம்.
அப்போ பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இது எங்கே வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க? வீட்டில் தானே? எப்படி?
வீட்டில் தான். ஆனால் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் இது வீட்டுக்கு எதிர்த்தாலையும் கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் ஒரு கடை போலையும் வச்சுக்கிட்டு வீட்டு அதுக்கு பின்னாடியும் போட்டிருக்கோம்.
இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது தொடங்கின உடனே கடையும் ஆரம்பிச்சிட்டீங்களா, இல்லை கடை முன்னாடி இருந்தது தானா?
முன்னாடி இல்லை, இது வந்து ஒரு 1.5 வருஷமாக இதை டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டு அப்புறம் இனி ஒரு கடை வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சோம்.
கடை வச்சதுக்கு பிறகு அலங்கார மீன் வளர்ப்புல வந்து உங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்குதா?
போதிய வருமானம் இல்லை தான், இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ 170 தொட்டி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. அதில் என்னென்ன மீன்லாம் வளர்க்குறீங்க?
நாங்கள் அதில் மாலி, கப்பீஸு, சோட்டைல் அப்படி 3 வெரைட்டியான குட்டி போடக்கூடிய மீன்கள் வளர்க்குறோம்.
முட்டை போடக்கூடிய மீன்களை நீங்கள் செலக்ட் பண்ணாமல் குட்டி இடக்கூடிய இனங்களை மட்டும் வளர்க்குறீங்க.
ஆமாம்,
சரி, இதை மெயின்டைன் பண்ணுறது நீங்கள் மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுறீங்களா, இல்லைன்னா கூட துணைக்கு வேறு யாராவது இருக்காங்களா, இல்லைன்னா வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டும் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா?
நான் தான் பண்ணுறேன். இப்போ ஆனால் ஒரு 2 நாளாக ஒரு பாட்டி வந்தாங்க, இப்போ அவங்களும் வரல. நான் பண்ணிக்கிடுவேன், ஹஸ்பண்டும் நைட்டு வந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க.
இதுக்கான பயிற்சிகளெல்லாம் நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டீங்க?
பறக்கையில் உள்ள அலங்கார மீன் வளர்ப்பு பண்ணையில்
எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க இதுக்கு?
ஒரு 3 டேஸ் தான். ஏன்னா என் ஹஸ்பண்ட் முன்னாடியே வளர்த்ததுனால எனக்கு ஓரளவு தெரியும். அப்புறம் 3 டேஸ் போய் சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி படிச்சுக்கிட்டேன்.
படித்த பிறகு உங்களுக்கு வந்து அதில் வளர்க்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு, அப்படிதானே?
ஆமாம்,
சரி, இப்போது 170 தொட்டி வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. அது எப்படி அதை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க? அதை எப்படி வந்து அதில் குஞ்சுகளை விடுறீங்க? அந்த தொட்டியை நம்ம எப்படி பராமரிக்கணும், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து மெயினாக பேரண்ட் தொட்டி இருக்குது. அதை ஃபஸ்ட்டு ஒரு காலையில் கொஞ்சம் பாதி தண்ணி எடுத்துகிட்டு மீதி தண்ணி விடுவோம். அப்படி எடுத்து அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு 3 வாட்டி இறை போடணும். இறை போட்டு ஏதாவது அழுக்காக இருக்குது அந்த தொட்டினா எடை எடையாக அதை கழுவிக்கிடுவோம். புதுசாக குஞ்சு விட போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொட்டியை கழுவி அதில் புதுசாக குஞ்சு விடுவோம். அப்படி தான் மெயின்டைனிங். ஆனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது இல்லை,
ஃபுல்லானா அந்த தொட்டியில் தண்ணி அப்படியே டோட்டலாக மாற்றிட்டு க்ளீன் பண்ணுறது இல்லை.
டோட்டலாக மாற்றிடுவோம். அந்த எந்த தொட்டியில் நம்ம புதுசாக குஞ்சு விட போகிறோமோ அந்த தொட்டியை நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு புதுசாக தண்ணி விட்டு அதை கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சு திரும்ப குஞ்சு விட்டு அதை இது பண்ணுவோம்.
இந்த குஞ்சுகள்லாம் நீங்கள் எங்கே வாங்குனீங்க?
இந்த குஞ்சுகளை ஒவ்வொரு இதாக கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். ஒவ்வொரு இடமா போய் இந்தந்த வெரைட்டி ஒருத்தங்க கேட்பாங்கல்ல, அப்போ இந்த வெரைட்டி கலெக்ட் பண்ணலாமா, கப்பீஸ்லேயே ஒரு 20 வகையான வெரைட்டி இருக்குது. அதையே ஒவ்வொரு இடமா போய் கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்து பேரண்ட்ஸ்னு வச்சுருப்போம். அதுலேருந்து குட்டி டெய்லி காலையிலே எழுந்திரிச்சு கலெக்ட் பண்ணி அதை ஒரு தொட்டியில் கொண்டு விடுவோம்.
அதாவது நீங்கள் 170 தொட்டி இருக்கிறதுனால அந்த பேரண்ட் தொட்டின்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து எத்தனை தொட்டி வச்சுருக்கீங்க?
ஒரு 55 தொட்டி வச்சுருக்கோம்.
அதுலேருந்து தினந்தோறும் காலையில் நீங்கள் வந்து குஞ்சுகள் எடுப்பீங்க.
ஆமாம், இருக்கக்கூடிய இதில் பார்ப்போம். போய் பார்த்துட்டு இருந்துச்சுன்னா எடுத்து தனியாக ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுட்டு ஒரு 2-3 பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணதும் இன்னொரு அந்த புதுசாக ஒரு தொட்டியை கொண்டு விடுவோம்.
இதை வந்து பராமரிக்கிறது வந்து ஈஸி தானே, இல்லைன்னா இதுக்கு வந்து கஷ்டங்கள் ஏதாவது இருக்கா பராமரிக்கிறதுக்கான கஷ்டங்களை?
அதாவது நம்ம வந்து இறைய சீராக போட்டு இது பண்ணி பார்க்கும்போது ஈஸி தான். 3 நேரம் போடாமல் இருந்தோம்னா அது முடியாது. அது குட்டி வளரக்கூடிய நாட்களும் குறையும்.
இப்போது இதுக்கு நீங்கள் வந்து 170 தொட்டி வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. அதுக்கு வந்து இந்த கூடாரம் போல் ஏதாவது அமைச்சு அந்த மாதிரி தான் வச்சுருக்கீங்களா, இல்லைன்னா ஓப்பன் ஏரியாவில் தான் வச்சுருக்கீங்களா?
கூடாரம் போல் அமைச்சிருக்கோம். பாதி பேரண்ட்டுக்கு கூடாரம் போல் ஒரு செட் போட்டு வச்சுருக்கோம். குட்டி வளர்கிறதுக்கு க்ரீன் ஹவுஸ் போட்டு வச்சுருக்கோம்.
அந்த நிழல் வேணும் அப்படி தானே?
ஆமாம்,
வெயில் வந்து வரக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படி தானே?
வெயில் இருந்தால் அந்த பாசி படியும், அப்புறம் தொட்டி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் நிழல்ல தான் வளர்க்குறீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த பேரண்ட் வந்து ஒரு 55 தொட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போது பொதுவாகவே இந்த அலங்கார மீன் மற்ற மீன்களெல்லாம் நம்ம வளர்க்கும் போது அந்த குஞ்சுகளை அதுவே சாப்பிட்ரும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. குஞ்சுகளை காப்பாற்றி ஒவ்வொரு நாளும் எப்படி கலெக்ட் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து குஞ்சுகள்னால் காலையிலே போய் போய் மீன் பிடிக்க போகணும். காலையிலே போய் எந்திரிச்ச உடனே அந்த குஞ்சுகளை எடுத்து இது இல்லைன்னா அதுங்க சாப்பாடு போடணும்னா அதுங்க பாதிக்கு பாதி சாப்பிட்ரும். அது வெளிச்சம் வர்றது அந்த நேரத்தில் அது கண்ணு தெரியும் போது சாப்பிடும்.
அந்த வெளிச்சம் இல்லாத சமயம் அந்த குட்டியை போட்டுட்டு அப்படியே இருக்கும். அந்த பகல் வேலை லேட் ஆக ஆக நமக்கு ஆகாரம் போட்டிங்கன்னா ஆகாரத்தை தான் சாப்பிடும்.
ஆமாம், ஆக இல்லைன்னா குட்டியை சாப்பிட்ரும். ஆமாம்,
அது எந்த டைமில் குட்டி போடுது, அது எப்படி நம்ம உடனடியாக அதை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் சொன்னீங்க தீவனம் போடணும்னு. என்ன விதமான தீவனங்கள்லாம் இந்த அலங்கார மீனுக்கு போடுறீங்க?
நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி தீவனம் போடுறோம்.
என்ன தீவனம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
சோளம், அப்புறம் கம்பமுள், அப்புறம் கருவாடு, அதை வறுத்து பொடி பண்ணி ஒரு களி மாதிரி கிண்டி போடுவோம்.
அந்த பொடியாட்டு போடக்கூடாது, களி மாதிரி கிண்டி தான் போடுறீங்களா?
ஆமாம், ஏன்னா அது அடியில் தங்குச்சுன்னா மீன்களுக்கு நோய் ஏற்பட்டுரும், அது சீக்கிரம் இறந்துரும். அதனால் அதை களியாக கிண்டுனா அது ரொம்ப தண்ணியோட மிக்ஸ் ஆகாது. மிக்ஸ் ஆகாமல் இருக்கும்போது அது நல்லா சாப்பிட்டு முடிச்சு மீதியாக எடுத்துடலாம்.
அந்த தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுறீங்க?
ஒரு வாரத்துக்கு ஒருக்கா.
கண்டிப்பாக மாற்றியே ஆகணும்.
ஆமாம்,
அப்படி மாற்றாமல் இருந்தால் என்ன ஆகும் நமக்கு?
அதோட அளவு வந்து சின்னதாகி அது இறக்க ஆகிரும், குஞ்சு போட முடியாது.
அதனால் ஒரு வாரத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக நீங்கள் தண்ணியை மாற்றியே தருவீங்க.
ஆமாம்,
அது ஒரு பெரிய வேலை அப்படி தானே? ஒவ்வொரு வாரத்துக்கு ஒருக்க அதை க்ளீன் பண்ணி அதை தண்ணி மாற்றுறது.
ம். ஏதாவது ஒரு தொட்டி அழுக்காக இருக்குது, இந்த தொட்டி நல்லா இல்லை, இந்த தொட்டியில் நோய் வர மாதிரி இருக்குதுன்னா அதை உடனே க்ளீன் பண்ணிடுவோம்.
அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து மாற்றிட்டே இருப்பீங்க.
ஆமாம்,
இப்போது நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டு உங்க ஹஸ்பண்டு தொடர்ந்து அந்த தொழிலை நீங்க வந்து விடாம நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எப்படி ஆரம்பிச்சீங்க நீங்க? அவங்க விட போற அந்த தொழிலை நம்ம கையில எடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
எனக்கும் ஒரு வருமானம் வேணும், எனக்கும் ஒரு சுய தொழில் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கொஞ்ச நேரம் பார்க்கும்போது திரும்ப நானும் போய் அவங்க செய்யும்போது நான் கூடால செய்வேன். அதுதான் இது நமக்கு ஒரு இன்கம் தரக்கூடிய தொழிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை விடக்கூடாதுன்னு நானே கண்டினியூ பண்ணி
அதை விடக்கூடாதுன்னு இப்போ ஹஸ்பண்ட் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு ரெண்டாவது பண்ணும்போது தான் நீங்க அதை வந்து விடாம நீங்க எடுத்திருக்கீங்க, அப்படிதானே?
திரும்ப நானே சொல்லி தான் நம்மளும் எனக்கும் ஒரு தொழில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துட்டு இருக்கு.
அதாவது பறக்கையில மீன்வள ஆராய்ச்சி மையம்னு ஒரு இடத்துல வந்து நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுல எப்படிப்பட்ட பயிற்சிகள் எடுத்துக்கிட்டீங்க? பயிற்சி வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா எப்படி?
பயனுள்ளதாக தான் இருந்துச்சு. அங்கே எப்படின்னா எப்படி வளர்க்கணும், என்ன ஸ்டேஜில் அது நல்லா இருக்குது, அதுக்கு எப்போ இரை போடணும், என்னென்ன இரை போடணும், எத்தனை வகையான மீன்கள் இருக்குது, இதில் எப்படி இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க.
3 நாளுமே உங்களுக்கு அது வந்து நல்ல பயனுள்ள வகையில் அமைஞ்சுது.
பயனுள்ள வகையில் இருந்தது.
அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து ஒரு ஆர்வத்தோட தான் அங்கே போனீங்க.
ஆமாம்
அப்படியாவது வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட தான் போனீங்க. அங்கே போனோன்னா இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஆர்வம் வந்துடுச்சு.
ஆமாம்.
இப்போ நீங்க சொன்னீங்க அது வந்து தண்ணி மாத்தலைன்னா அதுகளுக்கு நோய் வந்துரும்னு சொன்னீங்க. என்ன விதமான நோய்கள் வந்து இந்த அலங்கார மீன்களுக்கு வரும்?
அலங்கார மீன்களுக்கு நோய்னா அதோட அளவு வந்து சின்னதாகும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது குட்டி போடாது, அப்படியே ஒரு வாரத்தில் அப்படி இறந்து போகும்.
இப்போ 2-3 வருஷம் வளர்த்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. உங்க அனுபவபூர்வமா பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அது இறக்கதற்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதிக உணவு, அது சாப்பிடாம கழிவு இருந்துச்சுன்னா அந்த கழிவை நம்ம எடுக்காம இருக்கிறோம். ப்ளஸ் அந்த தொட்டி அழுக்காகிறது, அதிகமாக நம்ம இறை ஓவராக இறை போடும்போது அதுக்கு வந்து மேலே ஏதோ பாக்டீரியா போல் ஃபங்கல் ஆகி அது இறக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க அதிக இறைன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு தொட்டி வந்து நீங்க என்ன அளவுக்கு வச்சிருக்கீங்க? அதுல எவ்வளவு குஞ்சுகள் வந்து ஒரு தொட்டியில விடலாம்?
5 அடிக்கு 5 நீளத்துக்கு 5 அங்குலத்தில் வச்சுருக்கோம். அதில் ஒரு தொட்டியில் 1000 குஞ்சுகள் விடலாம்.
அந்த 1000 குஞ்சுகளும் எவ்வளவு நாள் வரைக்கும் அதை வளர்த்து அடுத்தது விற்பனைக்கு அனுப்புறீங்க?
ஒரு 3 மாதம் வளர்க்கணும். வளர்த்து அடுத்து ஆமாம்.
விற்பனை கொடுப்பீங்க. இப்போ நீங்க இதை வளர்த்துட்டு இது விற்பனைக்கு கொடுக்குறீங்களே, நீங்களே கடை வச்சிருக்கீங்க, அங்கேருந்து ஆட்கள் வந்து வாங்குவாங்க. அது எவ்வளவு ரூபாய்க்கு அது விற்பனை ஆகும்?
ஹோல்சேலில் ஒரு மீன் 5 ரூபா இருக்கும், 10 ரூபா 15 ரூபான்னு கொடுப்போம். ரீட்டைல் ஒரு ஜோடி 30, 50, 80, 100 அப்படின்னு கொடுப்போம்.
இப்போ சேர்ந்தால கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது லாபம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அப்படிதானே? நிறைய மீன்கள் வந்து அப்படி போயிடும்.
அவங்க குவான்டிட்டியோட அளவுக்கு அதிகமாக வாங்கும்போது எங்களுக்கு லாபமாக இருக்கும்.
இப்போ ரீட்டைல் வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபம் கூடுதல் கிடைக்கும். ஏன்னா ஜோடி ஜோடியாக கொடுக்கணும், ஆனால் பைய தான் போகும் அது. ஆனால் உங்கள் தொழில் வந்து இப்போதைக்கு இப்போ உள்ள லெவலில் கொஞ்சம் ஓரளவுக்கு விரிவடைஞ்சிருக்கா?
ஏன்னா நாங்கள் கிராம சைடில் வச்சுருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. யாரும் சொல்ல சொல்ல ஒருத்தங்க சொல்ல சொல்ல வந்து வாங்குறாங்க. கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போது இதே மாதிரி ஒரு அலங்கார மீன் வளர்த்து அவங்க வந்து வருமானத்தை பார்க்கணும்னா கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு 6 மந்த் ஆகும்.
அதை பற்றி உள்ளதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி வளர்க்க தொடங்கினாங்கன்னா.
ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தொட்டி போடணும், அடுத்து மீன் கொண்டு வரணும், அது எந்த அளவு வளருது, அவங்களுக்கு அந்த குட்டி எப்போ போடுது என்ன, அது மீன் வந்து குட்டியாக தான் வாங்கிட்டு வருவோம். அதே வளர்க்குறதுக்கு ஒரு 3 மாதம் ஆகும். திரும்ப அது குட்டி போட்டு அது வளர்கிறதுக்கு ஒரு 3 மாதம் ஆகும். அப்படி அது வளர்ந்து கொடுக்கும்போது தான் 6 மாதம் ஆயிரும். 6 மாதம் 1 வருஷம் ஆயிரும்.
இப்போ நீங்கள் அந்த குட்டியை வளர்த்து அதை ஒரு பருவத்துக்கு ஆக்குறது வரைக்கும் கொஞ்சம் நம்ம கேர் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இப்போ குஞ்சு விட்ட பிறகு அந்த தொட்டியை வந்து எப்படி பராமரிக்கணும், அதில் உணவுகள் வந்து அந்த குஞ்சுகளுக்கு எப்படி கொடுக்கணும், அதை பற்றி சொல்லுங்க.
அதான் குஞ்சுகளுக்கு வந்து மொய்னா கல்ச்சர்னு சொல்லிக்கிட்டு அது கொடுக்கணும். அது கொடுத்தா ஈஸியாக வளர்ந்துரும்.
அது வந்து அது வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கணுமா?
அது நம்மளே உற்பத்தி பண்ணலாம்.
எப்படி பண்ணுவீங்க?
அழுகிய காய்கறிகளை மூடி வச்சு அதுலேருந்து புழு வரும். அதான் மொய்னா கல்ச்சர். அது ரெட் கலரில் இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். அப்புறம் ஆர்டிமியா சிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இதுவும் கொடுக்கலாம். அது வந்து ஓடையிலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த முட்டையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி காய வச்சு எடுக்கணும்.
அது என்னது?
எடுத்துக்கிட்டு சில கெமிக்கல் சேர்த்து முட்டைக்கு மேலே ஒரு தோடு இருக்கும். அந்த தோடை உரிச்சி எடுத்துட்டு திரும்ப அதை கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு கொடுக்கணும்.
ஓடைனா சும்மா சாதாரண சாக்கடையில இருந்தா எடுப்பீங்களா?
சாக்கடையிலேருந்து மொய்னா கல்ச்சர் மாதிரி உள்ள இது எடுப்பாங்க. இது வந்து நம்ம உப்பளத்தில் போய் கொஞ்சம் கழிவு மாதிரி இடத்துல கொஞ்சம் இந்த குஞ்சுகள் மழை நேரம் நிறைய இது பண்ணும்போது அது கிடைக்கும்.
அந்த இடத்துல தான் எடுக்க முடியும், வேற இடத்துல கிடைக்காது இது.
ஆமாம், கிடைக்காது.
அது யார் போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க?
ஏதாவது தெரிஞ்ச ஆட்களை போய் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து அவங்கள்ட்ட போய் கலெக்ட் பண்ணிட்டு வர சொல்லுவோம்.
அது அந்த முட்டை பெருசாக தான் இருக்குமா எப்படி? உங்களை பார்த்தா கண்ணுக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்குமா, தெரியுமா?
கண்ணுக்கு பார்க்கவும் ஆனால் ரொம்ப பொடிசாக இருக்கும், பார்க்கலாம் பொடிசா.
அது எப்படி நீங்கள் இந்த ஓடெல்லாம் எப்படி உடைச்சி அதை எப்படி எடுப்பீங்க? அது
அதான் ஒரு சொல்யூஷன் ஊற்றி அதை ஒரு 10 நிமிஷம் கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்கிக்கிட்டு திரும்ப அதை வந்து அந்த சொல்யூஷனோட கலர் ஒரு ஒயிட் கலரில் மாறி வரும். அது வந்த உடனே தண்ணியில் நல்லா கழுவி அந்த சொல்யூஷனோட ஸ்மெல் போகிற அளவுக்கு கழுவி திரும்ப எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
வச்சுட்டு அப்பப்போ கொடுப்பீங்க.
அப்பப்போ எடுத்து கொஞ்சம் தேவைக்கு கொடுப்போம்.
உப்பளத்துலேருந்து எடுப்பேன்னு சொன்னீங்க. அது எடுக்கும்போதே நிறைய சேர்ந்தால நிறைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா?
சேர்ந்தாலன்னா அது எப்பவும் கிடைக்காது. மழை டைம் நிறைய தண்ணி வந்துன்னா அரைச்சிட்டு போயிடும். அது எப்பமாவது ஒருக்கா தான் கிடைக்கும்.
அது உங்களுக்கு தெரியுமா? அது என்ன சீசனில் அது கிடைக்கும்னு தெரியுமா?
அது தெரியும்.
அது எந்த சீசனில் வரும் இது?
மழை டைம் மழை லைட்டாக இது பண்ணும்போது இந்த மழை இல்லாமல் வெயில் கொஞ்சம் அடித்து அந்த களி மாதிரி இருக்கணும் அந்த உப்பளம் பக்கம், அதில் போய் அரைச்சிட்டு வருவாங்க.
அது உங்களுக்கு தெரியாது, வேற ஆள் வச்சு தான் நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமாம், அவங்ககிட்ட போய் கேட்போம் வந்திருக்கான்னு. அவங்க வந்திருக்குன்னு சொன்னால் பார்ப்பாங்க. இதை வந்து நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வாங்குறோம். வாங்கி திரும்ப வந்து அதை கொடுக்குறோம். தூத்துக்குடியிலே இதுக்குன்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அது ஒரு கிலோ 3000 ரூபாய் இருக்கும். அதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம்.
இப்போ 1 கிலோ 3000 ரூபான்னு சொன்னீங்க. அப்போ அந்த ஒரு தொட்டிக்கு வந்து நமக்கு எவ்வளவு தேவைப்படும்?
ஒரு 10 கிராம் இல்லை ஒரு 100 கிராம் அளவு போதும்.
அவ்வளோ போதும் போதும். அப்போ சீக்கிரம் அது வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
அப்புறம் இன்னொன்று, இந்த காய்கறி கழிவுல இருந்து எடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, ஒரு புழு மாதிரி, அது உங்களுக்கு தெரியுமா? காய்கறி மொயினா கல்ச்சர்னு சொன்னீங்க.
மொய்னா கல்ச்சர்.
அதில் தான் நிறைய புழுக்கள் வரும்ல, அதில் எந்த புழுன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அதை
மொய்னா கல்ச்சர்னு கண்டுபிடிக்கணும்னா அது வந்து இயற்கையாகவே உருவாகும் போது நம்ம மண்புழு மாதிரி தான் இருக்கும். அது ஒரு ரெட் கலர்ல இருக்கும்.
பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
பார்த்தா தெரியும். அதை கொடுத்தா நம்ம மீனுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதனால அதை கொடுக்குறோம். நோய் வந்து இடையில தாக்காது.
அது வந்து குஞ்சுல இருந்து தான் கொடுக்குறீங்க.
ஆமாம்
இதெல்லாம் நீங்களாவே ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க, ஓனாவே ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை மட்டும் போதுமா, இல்லைன்னா வெளியில இருந்து வாங்குறீங்களா?
கொஞ்சம் தான் நாங்கள் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ம்.
அதனால வீட்டில் இருக்கிறது மட்டும்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 170 தொட்டிக்கு நீங்க பண்ணக்கூடிய அந்த புழுவே போதுமானதா?
170 தொட்டிலே நாங்கள் குட்டி போட மாட்டோம். அதில் ஒரு 50 தொட்டியில தான் குட்டி போடுவோம். 50 பேரண்ட், 50 குட்டி. குட்டி எடுத்து ஒரு தொட்டியில குட்டியாக இருக்கும், இன்னொரு ஆஃப் ஸ்டேஜ் இருக்கும். அடுத்த தொட்டி சேல்ஸுக்குன்னு கடை பக்கத்தில் கொண்டு விட்டுருவோம். அப்படி எல்லா தொட்டியிலும் குட்டி போட மாட்டோம். அப்படி மாற்றி மாற்றி வரும்.
அப்போ ஒரு 50 தொட்டி கிட்டத்தட்ட உங்களுக்கு போட வேண்டி வரும். ஒரு 3 மாசம் வளர்த்து தான் நீங்க வெளியில விற்பனை கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்க சொன்னீங்க 3 வெரைட்டி தான் வச்சிருக்கேன்னு. இந்த குட்டி போடக்கூடிய இனங்கள் வந்து இந்த 3 வெரைட்டி தானே, இல்லைன்னா வேறையும் வெரைட்டிகள் இருக்கா?
வேற வெரைட்டி இருக்குது. அது முட்டை போடக்கூடிய வெரைட்டிஸ். அதை நாங்கள் எடுத்து ஹோல்சேல் பண்ணுறோம் கடைகளுக்கு. சின்ன சின்ன கடைகளில் வந்து ஹோல்சேல் பண்ணுறோம். அது வந்து ஃபைட்டர், ஏஞ்சல், கார்ப்பு, கொய் கார்ப்பு, சார்க்கு, அதில் பிளாக்கு, ஒயிட்டு, அப்புறம் சின்ன சின்ன விடோ, அப்படி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதையும் ஹோல்சேலில் எடுத்து நாங்கள் எங்கள் கடையில் வச்சு விலை கொடுத்துருவோம்.
அந்த முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குன்னு சொன்னீங்கல்ல, அது எங்கேருந்து வாங்குறீங்க? அதுவும் நீங்க பண்ணையிலே கல்டிவேட் பண்றீங்களா எப்படி?
எங்கள் பண்ணையில் கல்டிவேட் பண்ணல, நாங்கள் அதை மெட்ராஸ்ல இருந்து எடுப்போம்.
யாராவது கேட்டாங்கன்னா நீங்க உடனே அதை அப்படி கேட்டு,
அதை ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்போம். நாங்கள்
இப்போ மெட்ராஸ்லேருந்து வர்றதுன்னா நீங்கள் எப்படி அது கொரியர்லேயே வந்துருமா, இல்லை நீங்கள் போய் பார்த்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குமா?
கொரியரில் நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு இது தேவைன்னு சொல்லி ஆர்டர் போடுவோம். போட்டோன்னா அவங்க ஒரு கொரியர் சார்ஜ் எல்லாம் போட்டு பேக் பண்ணி நாகர்கோவில் வந்துடும். வந்ததும் அதில் ஒரு ஆட்டோ வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நாங்கள் கொடுப்போம்.
அதுவும் பரவாயில்லாம போகுதா உங்களுக்கு?
அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. அது கொஞ்சம் ஸ்லோ தான். எங்களோட மீன் தான் எங்களுக்கு நல்லா ப்ராஃபிட்.
அதுவும் ஆனால் விட மாட்டீங்க, யாராவது கேட்டாங்கன்னா அதையும் ஆர்டர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருக்கீங்க.
விட மாட்டோம். ஆமாம், ஏன்னா அவங்க இன்னொரு கடைக்கு இல்லை தேடி போவாங்க. அப்போ எங்களுக்கு இது இருக்கிறதும் போகும். அதனால் நாங்களும் ஆர்டர் பண்ணி கொடுப்போம்.
என்ன இது தேவை இருக்கோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட்கள் வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 170 தொட்டி நான் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு மாதத்திற்குன்னு பார்க்கும்போது எவ்வளோ வருமானம் கிடைக்கும் ஒரு சராசரியாட்டு?
ஒரு 25,000 போல் வருமானம் கிடைக்கும்.
அது பரவாயில்ல. நம்ம வீட்டில் இருந்து நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு சைடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த அலங்கார மீன் வளர்ப்பு ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதானே.
லாபம் தருவதாக தான் இருக்குது.
நீங்கள் பயிற்சி பெற்று நீங்கள் வந்து ஒரு அலங்கார மீன் வளர்ப்பு வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட இந்த மீனை வந்து வாங்கிட்டு போகிறவங்க ஏதாவது ஆலோசனைகள், இது எப்படி பண்ணணும், இது எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் கேட்டால் நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா?
சொல்லி கொடுக்கலாமே.
இல்லை நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
அப்படி யாரும் வந்து எங்கிட்ட கேட்கல. அப்படியே வந்தாங்கன்னா நாங்கள் சொல்லி கொடுப்போம். நாங்கள் வீட்டில் வளர்க்குறோம். அப்போ நாங்கள் சொல்லுவோம், இதை இந்த மீன் இப்படி தான் குட்டி போடும், இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும், இந்த இதுக்கு சீராக இற போடுங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம்.
மற்றபடி அவங்க வந்து இந்த உணவு முறைகள் நிறைய பேர் வந்து கடையில் கிடைக்கக்கூடிய அந்த உணவுகளை தான் வாங்கி போடுறாங்க. நீங்கள் வந்து சொன்னீங்க நாங்கள் இல்லை எங்கள் வீட்டிலே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறோம் ஓனாட்டுன்னு சொன்னீங்க. அந்த உணவுகளை நீங்கள் விற்பனைக்கு கொடுக்குறீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்துறீங்களா?
அது எங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்,
அதை நீங்கள் இன்னும் விற்பனைக்கு கொடுக்கல.
கொண்டு வரல.
ஆனால் அதையும் கொண்டு வந்தால் உங்களுக்கு இன்னும் ஒரு வருமானம் கிடைக்கும் தானே?
அது கிடைக்கும். ஆனால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராசஸிங் சார்ஜ் அதிகமாகும். அதனால இன்னும் அது ஒரு ஐடியா வச்சுருக்கோம்.
இப்போதைக்கு உங்களுக்கு மட்டும்தான்?
ஆமாம், இப்போதைக்கு எங்களுக்கு மட்டும். அப்படியே யாரை கேட்டாங்கன்னா நான் கொடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழியும்.
இல்லை, அப்படி நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த கருவாடை பேஸ்ட் மாதிரி ஆக்கி, ஆமாம், அது கொஞ்சம் ப்ராசஸ் இருக்கும் தானே என்ன?
ஆமாம்,
அதை வந்து உங்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்க. நான் வந்து கருவாடை அப்படி பொடிச்சு தான் நிறைய பேர் போடுறத பார்த்துருக்கேன். ஆனால் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி வந்து
அதுக்கு உளுந்து, சிறுபேறு, சோளம், மக்காச்சோளம் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வறுப்போம். வறுத்துக்கிட்டு திரும்ப அதை மிஷினில் கொண்டு ஆட்ட கொடுப்போம். ஆட்டி கொடுத்துட்டு திரும்ப ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஒரு களி மாதிரி கிண்டி கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு இது பண்ணுவோம்.
கருவாடு பொடியும் அது கூட மிக்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆமாம், கருவாடையும் வறுப்போம். அதுவும் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு.
ஆ,
இல்லை கெட்டு போயிடுச்சுன்னா அந்த உணவை நம்ம பயன்படுத்த முடியாதுல்ல, அதனால அதையும் வறுத்து சேர்த்து கிரைண்ட் பண்ணி
பொடிச்சு எப்போவுமே வச்சுருப்பீங்க. உங்களுக்கு தேவைப்படுற சமயத்தில் மட்டும் அதை வந்து களி மாதிரி கிண்டிட்டு கொடுப்பீங்க.
அதை எடுத்து பண்ணிக்கிடுவோம்.
சூடு பண்ணி கிண்டிட்டு தான் ஆற வச்சு அப்படி கொடுப்பீங்களா?
ஆமாம்,
அதாவது நீங்கள் பயிற்சி எடுத்துட்டு கிட்டதுக்கு அப்புறம் யாராவது உங்கள்கிட்ட இது வந்து எனக்கும் வளர்க்கணும், ஏதாவது ஐடியாஸ் தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? நீங்கள் யாருக்காவது ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்களா?
இந்த மாதிரி என்கிட்ட யாரும் கேட்கல இன்னும். அப்படி கேட்டாங்கன்னா கொடுக்கலாம்.
இதே மாதிரி ஒரு இளைஞர் வந்து ஒரு இதே போல் வேலை இல்லை, அடுத்த ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, அது கிடைக்கிறது வரைக்கும் இதை வந்து ஒரு சுய தொழிலாக அவங்க வந்து எடுத்து பண்ணுனா அவங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்குமா?
ஆமாம், அவங்களுக்கு ஓரளவு லாபகரமாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து அதில் இன்வால்வ் பண்ணி செய்யணும். இன்வால்வ் பண்ணாமல் ஏனாங்கணும்னு செய்தோன்னா அதில் எந்த லாபமும் கிடைக்காது. அது அவங்க கண்ணும் கருத்துமாக செய்யும்போது தான் அது அவங்களுக்கு ஒரு இடம், அதுக்குள்ளே கொஞ்சம் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திரும்ப நம்ம அதை நாங்களே ஒரு 10.5 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இதுலேருந்து இப்போ லாபம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு சுய தொழில் நான் பண்ணுறேன், என் ஹஸ்பண்ட் பண்ணிட்டு இருந்த அந்த தொழிலை விடாமல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. இந்த தொழிலில் வந்து உண்மையிலே நல்ல வருமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயம் நிறைய வந்து இன்னைக்கு நேயர்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. உண்மையிலே உங்களுடைய அனுபவத்தை இன்னைக்கு குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
இதுவரை அதிக லாபம் தரும் அலங்கார மீன் வளர்ப்பு நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகத்தில் பங்கேற்றவர் தெற்கு புத்தளம் டி ராஜேஸ்வரி அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.